Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து சேனைக்கிழங்கு சட்னி வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேனைக்கிழங்க பெரிய இது வந்து ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். அரிஞ்சு ரெண்டாக அரிஞ்சுக்கலாம். பாதி வந்து இதை வந்து நம்ம மறுக்க விதைக்கலாம். பாதியாக அரிஞ்சு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். மேலே இருக்கிறத செதுக்கிக்கிங்க. கைக்கு வந்து எண்ணெய் போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக கை ஃபுல்லாக போட்டுட்டு அப்புறம் அதையே சுத்தம் பண்ண சுத்தம் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த பின்னாடி கை கரு ஜதப்பகுதி இருக்குல்ல, உள்ளங்கை பிக்காது, ஜதப்பகுதியெல்லாம் பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அப்புறம் தண்ணி தண்ணி வச்சு அதில் ரெண்டு டைம் கழுவி, தண்ணிக்குள்ளே தான் அரிஞ்சு போடணும். ரெண்டு டைம் கழுவி நீங்கள் வேக விடுங்க. வேக வைக்கிறதுக்கு மஞ்சள் பொடி போடுங்க. மஞ்சள் பொடி உப்பு மீடியமாக போடுங்க. மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வைங்க. மஞ்சள் பொடி போடலைன்னா நாக்கெல்லாம் பிக்கிற மாதிரி ஆயிரும். நம்ம கழுவுறதும் ரெண்டு டைம் கழுவுலினா அந்த நாக்கு பிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை வடித்து எடுத்துடலாம். அதாவது நல்லா கை கரண்டிலேயே மசிக்கிற அளவுக்கு வேக வைக்கணும். நல்லா கொதிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து அது வந்து நல்லா வேகணும். கரண்டியில் நம்ம வடச்சட்டியில் தாளிச்சு விட்டதுக்கப்புறம் கரண்டிலேயே மசிக்கிற அளவுக்கு இது பண்ணணும். இப்போ வெண் அடுப்பு வே காய் வந்து வெந்து இது பண்ணியிருக்கேன். அதையே தண்ணியை வந்து அதில் இருக்கிற தண்ணியை நான் வடித்து எடுத்துக்கிறேன். வடித்து எடுத்துட்டு வெங்காயம் மிளகாய் போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு கடுகு கொஞ்சம் நிறையா போடுங்க. கடுகும் பச்சை கடலப்பருப்பும் போட்டு தாளிச்சுக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் எடுத்தாலும் சரி, பெரிய வெங்காயம் எடுத்தாலும் சரி, நான் ரெண்டுலேயுமே இதில் பாதி அதில் பாதி எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, தேங்காய் பூ கொஞ்சம் துருவி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கலாம். கொஞ்சம் மிளகு பொடி போடணும். கடுகு, தேங்காய் பூ. தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பத்தை வச்சுட்டு எண்ணெய் காய வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கடுகு போட்டு தாளித்து வெங்காயம் மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து இந்த காய சேனக்கிழங்கையும் சேர்ந்து எடுத்து உள்ளே கொட்டி வடைக்கலாம். எப்படி செய்கிறேன் பாருங்கள், எப்படி செய்கிறேன்னு பாருங்கள்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். பாதி வேக்காடு வேக வரைக்கும் விடுங்க. சேனைக்கிழங்கு உள்ளே கொட்டி மிளகுடியும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். தேங்காய் எண்ணெய் துடைக்காம அரிஞ்சிட்டிங்கன்னா பின்பக்க கையெல்லாம் ஜத பகுதியெல்லாம் தோல் பகுதியெல்லாம் பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அப்புறம் அது சா ரொம்பவுமே நம்மளால் அந்த அரிப்பு தாங்கவே முடியாது. தேங்காய் எண்ணெய் தொடச்சிட்டு அரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சேனைக்கிழங்குனால அந்த வர்ற பிப்பு வந்து இருக்காது. ஆனால் லைட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் சோப்பு போட்டு கழுவுனீங்கன்னா போயிடும். இப்போ தே சேனைக்கிழங்கு எடுத்து கொட்டியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு அளவாக இருந்தால் விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா லைட்டாக போடுங்க. நான் லைட்டாக போட்டுக்கிறேன். ஏன்னா தேங்காய் பூ போட்டு நம்ம மசிக்கணும்ல. இது வந்து நம்ம சட்னி தான் பண்ணுற போகிறோம். மிக்சிலேயோ இதுலேயோ அரைக்கிறதில்ல, நம்ம கரண்டிலேயே கிளறி கிளறின மாதிரியுமே நம்மளுக்கு சட்னி ஆயிரும். நல்லா அந்த கையில் அமுத்து பார்த்தீங்கன்னா கசகசன்னு ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். மிளகுடியும் போட்டுட்டேன். கிளறலாம். இதுக்கு இதுக்கு வந்து நம்ம எதுவுமே தாளிக்கிறதோட சரி, வேறு எதுவுமே பண்ணுறதில்ல. தண்ணி மறுக்க தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த வேக வைக்கிறதோட சரி. வேக வைக்கிறதே நம்ம அந்த நல்லா அப்படியே கையில் அப்படியே அமுத்துனீங்கன்னா கச கசன்னு போகிற அளவுக்கு வேக வைக்கணும். பாருங்கள், நான் கை கரண்டியில் தான் இது பண்ணுறேன். ஆனால் எப்படி கசகசன்னு போகுதுன்னு பாருங்கள். நல்லா மசிஞ்சிருச்சு. தேங்காய் பூ போட்டு மறுக்க நல்லா கிளறி சட்னி மாதிரி கெட்டியாக இருக்கிற அளவுக்கு நம்ம நல்லா கிளறி ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பூ போட்டாலும் உப்பு வந்து அளவாக இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க.
நம்ம சாப்பிட்றப்ப அந்த கடலப்பருப்பு, வெங்காயம், தேங்காய் பூவெல்லாம் சேர்ந்து நம்ம இந்த சட்னி மாதிரி சாப்பிட்றப்ப செம டேஸ்ட்டாக இருக்கும். நாம் வந்து அந்த கசகசன்னு ஆகாத அளவுக்கு வேக வச்சு இதே மாதிரி தாளித்து தேங்காய் பூ போட்டு எடுத்து வச்சா இது வந்து சேனைக்கிழங்கு பொரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த மாதிரி கசகசன்னு வேக வச்சு இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay friends, bye bye.